ஓம் சக்தி. மண்ணில் பல வகை செடிகள் உண்டு. அவற்றுள் விஷச்செடிகளும் உண்டு. செவ்வாடை மஞ்சளாடை அணிந்து கொண்டால் மட்டும் போதாது. நல்ல உள்ளம் இருக்க வேண்டும். கள்ள உள்ளம் இருக்கக்கூடாது. ஆசையும் ஆணவமும் அழிவிற்கே வழிவகுக்கும். புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். தொண்டு இல்லையென்றால் நீங்கள் கரையேற முடியாது. ஆற்றுப்படுகையில் தண்ணீர் தெளிவாக இருக்கும். ஆனால் ஏரியின் அடியில் களிமண் இருப்பதால் அதில் உள்ள தண்ணீரில் அழுக்கு இருக்கும். உங்கள் மனம் ஆற்று நீர் போல சுத்தமாக இருக்க வேண்டும். தெளிவாக இருக்க வேண்டும். தூர் வாருவதன் மூலம் ஏரியை சுத்தப்படுத்துவது போல தொண்டு செய்து உங்கள் மனத்தை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். துருப்பிடித்த ஆணி கூட ஒரு சமயத்தில் பயன்படும். அதுபோல ஆன்மீகத்தில் நீ செய்யும் சிறிய தொண்டிற்கும் பயன் உண்டு. அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.